வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழகத்திற்கு 14 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்துள்ளார். தமிழக அரசு 3000 புதிய பேருந்துகள் கொள்முதலுக்கான விலைப்புள்ளியை கோரியுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் வழக்கத்தை விட 5 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய இந்திய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கான ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற 15ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சந்திரயான் 4 திட்டத்தில் 2 ராக்கெட் ஏவுதல் திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். வாழப்பாடி உழவர் சந்தையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று காணொலி காட்சி மூலமாக மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவுடன் கூட்டணியில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க வலியுறுத்தி ஆளுநரிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனு அளித்துள்ளார். சோளிங்கர் ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மர் திருக்கோவிலில் ரோப்கார் சேவை வசதி துவங்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான இளங்கலை நீட் நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு மார்ச் 16ஆம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்து தேசிய தேர்வு மையம் அறிவித்துள்ளது. கோவில் திருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் தொடங்க உள்ளதாக தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களில் 20 தொகுதிக்கான நேர்காணலை அதிமுக நிறைவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் தெம்பு என்னும் மண் சார்ந்த பண்பாட்டு கலை திருவிழா கோவை ஈசா யோகா மையத்தில் மார்ச் 17ஆம் தேதி வரை தினமும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவில் IT wing உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய நிர்வாகிகளை நியமித்து பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிந்தவுடன் அந்த விடைத்தாள்களை 8 நாட்களுக்குள் திருத்தி முடிக்க வேண்டும் என தேர்வுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மார்ச் 1ஆம் தேதியுடன் நிறைவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு 62,562 கோடி டாலராக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 18 MP தொகுதிகளுக்கான திமுக வேட்பாளர் நேர்காணல் நிறைவு பெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியிலிருந்து இயக்கப்படும் விமான சேவை வருகின்ற மார்ச் 31ஆம் தேதி முதல் நிறுத்தப்போவதாக ஸ்பைஸ் ஜெட் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. ஆந்திராவில் பாஜக, தெலுங்கு தேசம், ஜனசேனா ஆகிய கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு செய்யப்பட்டதை தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் உறுதி செய்துள்ளார். திருவண்ணாமலை திருக்கோவிலூர் இடையே 140 கோடி மதிப்பில் விரிவுபடுத்தப்பட்ட 4 வழிச்சாலையை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். 2024ஆம் ஆண்டு முதல் CA தேர்வுகள் 3 முறை நடத்தப்படும் என்று இந்திய பட்டய கணக்காளர்கள் கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
பழனி கிரி வீதியில் முருகன் சுவாமி கோவிலில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு கட்டணமில்லா பேருந்து சேவை துவங்கப்பட்டுள்ளது. மார்ச் 1ஆம் தேதி முதல் தற்போது வரை அரசு பள்ளிகளில் 80,076 மாணவ மாணவிகள் சேர்ந்துள்ளனர் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அரபிக்கடலில் தவறி விழுந்து மாயமான வாலிபரின் குடும்பத்திற்கு 3 லட்சம் ரூபாய் நிதியுதவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 49,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 20 காசுகள் குறைந்து 79 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.